ஆரம்பமே 21 காயின் வச்சு என்ன ப்ரோ பண்ண போகிறான்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லை மக்களே. மெடி எடுக்கலாம்னு வந்துட்டோம். சரி, மெடிக்கெட் பாக்ஸில் வந்து மெடியே வரல.
இங்க வா.
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நல்லா மெடி ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி லைக் பண்ணால் பார்த்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணால் பார்த்தா ஷேர் பண்ணுங்கள் மக்களே. சரி, நல்லா மெடிட்டு வந்துருந்துச்சு. பொறுக்குடா பொறுக்குடாண்டு அப்படியே பொறுக்கிட்டே இருந்தேன் மக்களே. பொறுக்கிட்டே இருந்தேன். நல்லா ஜாக் பட்டுறா மக்களே. சரி, கடைசி ஜோன் வந்துடும் மக்களே. நான் டீம் போய் செத்துறானுங்க. அவனுக்கு எதுத்தா வரானுன்னு தெரியல. ஒரு லெவர் ஒன்று வேறு கத்திக்கிட்டே இருக்கானுங்க.
வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல ஜாக்கெட் போடவா மின்னல் அடிக்க.
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சமதல பாடவும் செய்வ. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து.
சரின்ட்டு நம்ம டீம்மேட்டை ஹெல்ப் பண்ணி விட்ருவோம்ட்டு அப்படியே இறங்கிடுவோம் மக்களே. இறங்கி நம்ம டீம்மேட்டை ஹெல்ப் பண்ணி விட்டுருவோம் மக்களே. ஹெல்ப் பண்ணி விட்றாங்களா, எனக்கு ஹெச்பி ஃபுல்லாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மெடிக்கெட் போட்டுக்கே இருந்தேன். அப்படியே மெடிக்கெட் ரெண்டு மெடிக்கெட்டை போட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பார்ப்பேன் மக்களே. பின்னாடி பார்த்தா பைக் இருந்துச்சு. சேர்றா பக்கம் தான் பைக்குன்ட்டு அப்படியே பைக்கில் ஏறுவோம் மக்களே. பைக்கில் ஏறிட்டு அப்படியே ஜோனுக்கு அழுத்த ஆரம்பிச்சிடுவோம் மக்களே. ஜோனுக்கு அழுத்த ஆரம்பிச்சிட்டு கிட்ட கிட்டன்னு பக்கம் தான் ஜோனில் இருந்துச்சு. சரியாடான்ட்டு பக்கத்துலேயே போய் சொன்னதுனால மெடிக்கெட் போட்டுக்கே போயிடுவோம் மக்களே. மெடிக்கெட் போட்டு பார்த்தோன்னா அப்புறம் சரி இறங்கணுமே அட்டாக் ஆனவன் பார்த்தா இறங்கணுமே செத்துறானுங்க மக்களே. ரெண்டு பேர் செத்துறோமே. சரி, நம்மளும் போய் ஹெல்ப் பண்ணி விட்டுருன்னு பார்த்தா நம்மளையும் போட்டுருவானுங்க மக்களே.
மியூசிக்.
சரி, நம்மளை தான் போட்டானுங்க, நம்ம டீமோட அடிப்பாருன்னு நினச்சி பார்த்தா அவன் தண்டை.
உன்னை நம்பி இருக்கோம்டா, ஜெயிச்சிடுறோம்.
சோலி முடிஞ்சுச்சு.